வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்தியன் பேங்க்கில் ஏடிஎம் கார்டு ரினியூவலுக்கு ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ சப்போஸ் இந்த மாதம் டியூ ஆகுதுன்னு வச்சுங்க, ஜனவரி மாதம் டியூ ஆகுது ரினியூவல் கார்டு, அந்த ஏடிஎம் கார்டு. அந்த கார்டு வந்து வீட்டுக்கு வருமா அல்லது பேங்க்குக்கு வருமா, அது தானாக வருமா அல்லது லெட்டர் கொடுக்கணுமா, இது மாதிரி ஏகப்பட்ட குழப்பம் இருந்துச்சு. ஏன்னா அவங்க நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. சிலவங்களுக்கு வீட்டுக்கு கார்டு அனுப்பிச்சிருந்தாங்க, ரினியூவல் கார்டு. சிலவங்க பிரான்ச்சுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, சிலவங்களுக்கு கார்டே வரல, சிலவங்க ரிமைண்ட் பண்ணும் கார்டு வரல, நிறைய குழப்பம் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நான் கூட ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் ஸ்டெப் எடுங்க உயர் அதிகாரிகள், கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து இந்த கார்டுக்கு ஒரு வழி பண்ணுங்க, ஏதோ ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் கூட அதை பார்த்துருக்கலாம். ஸோ உயர் அதிகாரிகள், இந்தியன் பேங்கினுடைய உயர் அதிகாரிகளும் ஒரு வேளை அந்த வீடியோவை பார்த்தாங்களோ என்னமோ தெரியல, அவங்க ஒரு ப்ரொசீஜரை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ப்ரொசீஜர் யூஸ்ஃபுல்லான ஒன்று. உங்களுக்கு ஏடிஎம் கார்டு ஏதோ டியூவாக இருந்துச்சுனாக்கா அதை நீங்கள் அந்த ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பருக்கு Sms கொடுத்தீங்கன்னாக்கா உடனே உங்கள் வீடு தேடி அந்த கார்டு வந்துடும். ஏடிஎம் card renewal கார்டு உங்களுக்கு நியூ கார்டு வீட்டுக்கே தேடி வந்துடும். அதை பற்றி தான் இந்த விவரம் நான் இதில் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் ஏடிஎம் கார்டு உங்களுக்கு டியூ ஆச்சு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜனவரியில் டியூ ஆச்சு, உங்களுக்கு கார்டு இன்னும் வரல. அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் பழைய கார்டை யூஸ் பண்ண முடியாது, உங்களுக்கு புது கார்டு வரணும். இந்த மாதம் கார்டு வரல, பேங்க்கில் போய் கேட்குறீங்க, அங்கேயும் வரல. வீட்டு வந்து பாருங்க, வீட்டுக்கும் அந்த கார்டு வரல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. லெட்ரு கொடுக்கணுமா, யார்கிட்ட கொடுக்குறது, பிரான்ச்சில் போய் கொடுக்கலாம், கொடுத்தாலும் வர மாட்டேங்குது. இப்போ என்ன தான் பண்ணுறது? இது பெரிய ஒரு குழப்பம் இருந்துச்சு. நான் கூட இந்த வீடியோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது பெரிய ஒரு குழப்பமாச்சு, மக்கள் மத்தியில் ஒரு கசப்பான உணர்வு வந்தது. இப்போது அதுக்கு இந்தியன் bank ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்திருக்கு. ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. இப்போது ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்திருக்கு. அந்த சொல்யூஷன் தான் நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் டியூன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு கார்டு வரலன்னா, வந்துச்சுன்னா விட்ருங்க, கார்டு வரலன்னா பிரான்ச்லேயும் வரல, பேங்க்கு வீட்டுக்கும் வரல, அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்க. உங்களுக்கு ரினியூவல் ஏடிஎம் card renewal ஆகி வரலன்னா, புது கார்டு வரலன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு Sms கொடுக்குறீங்க. என்னன்னு ரினியூ கார்டு, ரினியூ கார்டு. நான் பிரித்து பிரித்து சொன்ன புரியணுன்றதுக்காக ரினியூ கார்டுன்ற ஒரே வார்த்தை, RENEWCARD, renew card அப்படின்ட்டு டைப் பண்ணி Sms அனுப்பணும். எந்த நம்பருக்கு அனுப்பணுனாக்கா 9677633000, 9677633000. ஒன்றும் இல்லை, இந்த பேலன்ஸ்க்கு என்கொயரிக்கு ஒரு நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதே நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் இந்த மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா, இந்த Sms அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வீடு தேடி ரினியூவல் கார்டு, புது கார்டு, ஏடிஎம் கார்டு வந்துடும். நீங்கள் ஷிஃப்டில் என்ன நம்பர், என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸுக்கு இந்த கார்டு வந்துடும். அதனால் நீங்கள் இனிமேல் கார்டு எங்கே வரும், பிரான்ச்சுக்கு வருமா, வீட்டுக்கு வருமா, இல்லை நம்ம லெட்ரு கொடுக்கணுமா, லெட்ரு கொடுத்தா தான் வருமா, அதுவும் எங்கே வரும், இந்த குழப்பமெல்லாம் வேணவே வேணாம். எந்த குழப்பமும் வேணாம். உங்களுக்கு டியூ ஆயிடுச்சுன்னா, டியூ டேட் முடிஞ்சுச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு Sms மட்டும் இந்த நம்பருக்கு கொடுத்துருங்க. Sms இந்த நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீடு தேடி, டோர் ஸ்டெப், உங்கள் வீடு தேடி அந்த புது கார்டு ரினியூவல் ஆகி வந்துடும். ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த அலைச்சலும் இருக்காது. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஏதோ ஒரு செல்லுலேருந்து மெசேஜ் கொடுத்தீங்கன்னா கார்டு வராது. நீங்கள் என்ன செல்லு அங்கே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ, பேங்க்கில் என்ன செல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கிறீங்களோ அந்த செல்லேருந்து தான் இந்த மெசேஜ் கொடுக்கணும். நீங்கள் ஏதோ மெசேஜ் கொடுக்க சொன்னாங்கன்னு ஏதோ ஒரு செல்லேருந்து மெசேஜ் கொடுத்தீங்கன்னா வராது. ஏன்னா யாருனாலும் மெசேஜ் கொடுத்துடலாம் இல்லையா, அதனால் வராது. நீங்கள் பேங்க்கில் எந்த செல்லை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த செல்லில் இருந்து Sms கொடுத்தாதான் உங்களுக்கு கார்டு வீடு தேடி வரும். இது ரொம்ப முக்கியம்.